செங்கல்பட்டு தஞ்சை மாணவி விவகாரத்தில் அதிர்ச்சி இன்னமும் நீங்கவில்லை. இரவு முழுவதும் மது அருந்திய நிலையில் இன்று பரிதாபமாக ஒருவர் உயிரிழந்துள்ளார். அவரது மரணத்திற்கான காரணம் குறித்து தற்போது முதல்கட்ட தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது வாங்க விரிவாக பார்க்கலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பெண் ஸ்வேதா, இவருக்கு பெயர் மாற்றப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் படூரில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தில் இவங்க 2ஆம் வருடம் படிச்சிட்டு இருக்காங்க. இதற்காக ஏகாட்டூரில் இருக்கிற ஒரு ஹாஸ்டலில் தங்கி படிச்சிருக்காங்க. சனி ஞாயிறு விடுமுறைன்றதால வீக்கெண்டை ஜாலியாக கொண்டாடலாம்னு நினச்சிருக்காங்க. இதற்காக ஏகாட்டூரில் உள்ள தோழியின் அப்பார்ட்மெண்ட்டுக்கு சென்ற ஸ்வேதா தோழிகள் சிலருடன் சேர்ந்து மது குடித்திருக்காரு. இரவு முழுவதும் அளவுக்கு அதிகமாக மது அருந்திய நிலையில் காலையில் ஸ்வேதாவுக்கு தொடர்ச்சியாக வாந்தி வந்துள்ளது. ஆனால் வாந்தி நிற்கவில்லை. தொடர்ச்சியாக வாந்தி எடுத்த நிலையில் மயக்கமும் சேர்ந்து வந்துள்ளது. அப்போது ஸ்வேதா தனக்கு பார்வை மங்கலாக தெரிகிறது என்றும் நண்பர்களிடம் சொன்னாராம். இதை கேட்டு பதறிப்போன நண்பர்கள் ஸ்வேதாவை உடனடியாக டூவீலரில் உட்கார வைத்து கேளம்பாக்கத்தில் உள்ள மருத்துவமனைக்கும் கொண்டு சென்றிருக்காங்க. ஆனால் சிறிது நேரத்திலேயே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து விட்டார். ஸ்வேதாவின் மரணம் குறித்து காவல்துறையும் விசாரணை கையில் எடுத்துள்ளனர். ஸ்வேதாவுடன் சேர்ந்து தண்ணி அடித்த சக தோழிகளிடம் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்திட்டு இருக்குது. இப்போது ஸ்வேதாவின் சடலத்தை கைப்பற்றி செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு போஸ்ட்மார்ட்டம் செய்ய கேளம்பாக்கம் போலீசார் அனுப்பியும் வச்சிருக்காங்க. ஸ்வேதா உயிரிழந்த விவகாரம் அவரது பெற்றோருக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் தான் விடுமுறை காரணமாக தன்னுடைய சொந்த ஊருக்கு சென்று விட்டு வந்த நிலையில் ஸ்வேதா ஆனால் ஊரிலிருந்து திரும்பி வந்ததிலிருந்து கடுமையாக மன உளைச்சலில் இருந்திருக்காங்க. அதனால் தோழிகளுடன் சேர்ந்து சனி ஞாயிறு பொழுதை கழிக்க சென்றிருக்கார். இந்த நிலையில் அளவுக்கு அதிகமாகவும் மது அருந்திருக்காங்க. அதுவே அவரது உயிரிழப்புக்கும் காரணமாகவும் வந்திருக்குன்னு முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்குது. மது போதை உடலுக்கு ஒத்துக்கொள்ளாமலேயே வாந்தி, மயக்கம், பார்வை கோளாறு ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. இதனிடையே தோழியின் அறையில் தங்கி இரவு முழுவதும் ஓட்கா ஜோனாவை மாணவி அருந்தியதாகவும் கூறப்படுகிறது. அதனால் மாணவியுடன் யார் யார் மது அருந்தினார்கள், மது எப்படி கிடைத்தது என்பது குறித்து விசாரணையும் நடந்து கொண்டிருக்கிறது. மாணவியின் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டிற்காக போலீசார் காத்திருப்பதாகவும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த பிறகு இன்னும் விளக்கமாக இந்த நியூஸை பற்றி நாம் தெளிவாக பார்க்கலாம். மேலும் இது போன்ற மிஸ்ட்ரியான வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க.